ஏம்பா பாருங்க, இந்த SIR கொண்டு வந்திருக்காங்களே, அதுல இந்த அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஏன்னா நான் வாடகை வீட்டில் இருக்கிறவன், அடிக்கடி அட்ரஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கணும். அதனால அதுக்கு அட்ரஸ் மாத்துறதுக்கு என்ன வழி? ஏன்னா இந்த SIRனா ஏதோ ஆபத்து கிபத்துன்றாங்க, ஜமாத்துல உலமா வேற லெட்டர் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த SIRனா என்னதான்ப்பா, என்னதான் மேட்ரு?
மன்சூரே, அட்ரஸ் சேஞ்ச் பண்றதால ஒரு மேட்டரே இல்ல. இங்க நம்மளுடைய வாக்கையே பறிக்கிறதுக்கான சதி நடந்துட்டு இருக்குது. அதுக்கு எதிராக போராடி இந்த தேர்தலை நம்ம ஓட்டு போடணும், அதுதான் முக்கியமே.
என்னது நம்ம வாக்கை பறிச்சிருவாங்களா? அது எப்படி?
அதாவது வரக்கூடிய நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரோட வீட்டுக்கும் பிஎல் ஆபீசர்ஸ் வருவாங்க. அவங்க வந்து எனுமரேஷன் ஃபார்ம் சொல்லி ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஒருவேளை நமக்கு அட்ரஸ் சேஞ்ச் ஏதாவது இருக்கு, ஏதாவது திருத்தம் செய்யணும் அப்படிங்கும்போது ஃபார்ம் 6, ஃபார்ம் 8A இது மாதிரியான சில ஃபார்ம்ஸ் இருக்கு. அதுல அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதெல்லாம் மேட்டர் கிடையாது. இங்க ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் தான் ரொம்ப ஆபத்தா இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி SIR 2002ல எடுத்தாங்க. 2002ல உங்களுடைய வாக்காளர் பட்டியல் உங்களோட பேர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் நம்ம கொடுக்கணும். என் பட்டி என் பேர் 2002ல இருந்துச்சு அப்படிங்கறத கொடுத்தா போதும், அவங்க வேற எந்த ப்ரூஃபும் கொடுக்க தேவையில்ல. ஆனா 2002ஓட எபிக் நம்பர் அவங்க கரெக்டா அதை கொடுத்தாகணும். ஒருவேளை 2002 வாக்காளர் லிஸ்ட்ல நம்மளுடைய பெயர் இல்ல அப்படின்னா இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு 11 12 ஆவணங்கள் கேட்கறாங்களே, அந்த ஆவணங்கள் ஏதாவது ஒரு ஆவணமோ நம்மளுடைய தந்தையோட ஆவணம் இருக்கு இல்லையா, அந்த ஆவணத்தை சேர்த்து இது ரெண்டு சேர்த்து நம்ம ஒப்படைக்கணும். இல்ல நான் வந்து 2004க்கு பிறகு தான் நான் பிறந்தேன், அப்பேற்பட்ட வாக்காளர்கள் என்ன செய்யணும்னா அவருடைய இந்த 11 ஆவணங்கள் ஏதாவது ஒரு ஆவணம், அவருடைய தாயோடைய ஆவணம், தந்தையுடைய ஆவணம், இது ரெண்டுமே மொத்தம் 3 ஆவணம் சேர்த்து வாக்காளர் அதிகாரிகிட்ட அவர் கொடுக்கணும்.
சரி, இப்படி திடீர்னு சட்டம் போட்டு பயங்கரமான ப்ரூஃப் எல்லாம் காட்டுறாங்களே, இதுக்கு அப்படி எவ்வளவு நாள் டைம் இருக்குது?
தமிழ்நாட்டுல 6 கோடி 30 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த 6 கோடி 30 லட்சம் வாக்காளர்களை வெறும் 68,000 பிஎல் ஆபீசர்ஸ் வந்து வீடு வீடா வந்து உங்களோட ஓட்டை சரி பண்ணிடுவாங்க, அதுவும் வெறும் ஒரு மாசத்துல சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இதுல சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி SIR கொண்டு வந்தாங்க, 2002ல கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கடுத்த தேர்தல் எப்போ வந்து பார்த்தோம்னா 2004ல தேர்தல் வந்தது. அப்ப தேர்தலுக்கும் இந்த வாக்கு திருத்தத்துக்கும் மத்தியில 2 வருஷம் இடைவெளி இருந்தது, ஈஸியா செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு மக்கள் கிட்ட இல்லாத ஆவணங்களை கேக்குறாங்க, இது எல்லாமே நீ ஒரு மாசத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆதார் கார்டுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் பண்ணிட்டு வரதுக்கு 5 நாள்ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் டைம் எடுக்குது. ஆனா நீ ஒரு மாசத்துக்குள்ள இந்த 11 ப்ரூஃப் ஏதாவது ஒண்ணு கொடுத்தாகணும் அப்படிங்கும் போது இதோட திட்டமே என்னன்னா, இந்த ப்ரூஃப் எதுவுமே ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்டயோ பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்டயோ ஒரு சிறுபான்மை மக்கள்கிட்டயோ படிக்காத மக்கள்கிட்டயோ இந்த ப்ரூஃப்லாம் பெரிய அளவு இருக்காது. இந்த வாக்குகள் தான் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் போகக்கூடிய வாக்குகள். அப்ப திமுகவுக்கு காங்கிரசுக்கு மாதிரியான கட்சிகளுக்கு இந்த ஓட்டு போகாம அந்த வாக்கை பறிக்கிறதுக்காக தான் இந்த SIR சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த மாதிரி தான் பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்கள் ஒரு மாசத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆதார் கார்டுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் பண்ணிட்டு வரதுக்கு 5 நாள்ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் டைம் எடுக்குது. ஆனா நீ ஒரு மாசத்துக்குள்ள இந்த 11 ப்ரூஃப் ஏதாவது ஒண்ணு கொடுத்தாகணும் அப்படிங்கும் போது இதோட திட்டமே என்னன்னா, இந்த ப்ரூஃப் எதுவுமே ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்டயோ பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்டயோ ஒரு சிறுபான்மை மக்கள்கிட்டயோ படிக்காத மக்கள்கிட்டயோ இந்த ப்ரூஃப்லாம் பெரிய அளவு இருக்காது. இந்த வாக்குகள் தான் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் போகக்கூடிய வாக்குகள். அப்ப திமுகவுக்கு காங்கிரசுக்கு மாதிரியான கட்சிகளுக்கு இந்த ஓட்டு போகாம அந்த வாக்கை பறிக்கிறதுக்காக தான் இந்த SIR சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த மாதிரி தான் பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க.
அடா போவீங்களா, இவ்வளவு சரியா பண்றானுங்க. சரி, இதுக்கு எதிராக நம்ம அரசியல் கட்சிகள் என்ன முடிவு எடுத்திருக்காங்க?
இதனாலதான் இப்ப இதுக்கு எதிராக திமுக களத்துல இறங்கி இருக்காங்க. இந்த SIRங்கிறது மக்களுடைய வாக்குகளை பறிக்கக்கூடிய ஒரு மோசமான சட்டம். அதனால இதுக்கு எதிராக நம்ம தீவிரமா களத்துல நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக தொண்டர்களை பூத் வாரியா, பகுதி வாரியா, மண்டல வாரியா பிரிச்சு ஒவ்வொரு மக்களுடைய வாக்கையும் நீங்க உறுதி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமைன்னு சொல்லி அதுக்கான பணியாளர்களை இப்ப நியமிச்சிருக்காங்க. இது இல்லாம இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சட்ட ரீதியா போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. அனைத்து கட்சிகளையும் கூப்பிடுறதுக்கான ஒரு அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா இவ்வளவு போராடும் போது இங்க அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கூட அதிமுக கலந்துல, நடிகர் விஜயோட தவெக அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கல, சீமான் அந்த கூட்டத்துல கலந்துக்கல, டிடிவி தினகரன் அந்த கூட்டத்துல, இது மாதிரியான அந்த கூட்டத்துல கூட கலந்துக்கலன்னா புரிஞ்சுக்கணும். இப்ப தெரியும் இந்த மாநிலத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மாநிலத்தோட உரிமையை, மாநிலத்தோட சுயாட்சிக்காக 1960ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடக்கூடிய கட்சி யாரு? அமித்ஷாவுடைய டைரக்ஷன்ல நடிக்கக்கூடிய.